அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் எல்லாருமே பல நாட்களாக எதிர்பார்த்த என்கேபியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நடைபெறுகின்ற ரமலான் சிறப்பு நிகழ்ச்சிகளோடு நாமும் இணைந்திருக்கிறோம். இன்றைய தினம் நானும் பங்கு பற்றுகின்றேன். தாயே உந்தன் முகம் பார்க்கின்றேன், உந்தன் தோளில் தலை சாய்கின்றேன். யா யா அல்லாஹ் உன்னை வேண்டினேன். தா தாயை தா சுவனம் மீதிலே. அன்றடர்ந்த பூக்கள் உன்னழகு முகமம்மா, அதில் சிறந்த நாட்கள் உன்மடியில் தானம்மா. அந்த மங்கள் இரவில் நீ சொன்ன கதைகளும் இனிய நீண்ட குரலில் நீ தந்த ஓதலும் பிஞ்சிவன் நெஞ்சிலே விதைத்த விதைகளும் பிஞ்சிவன் நெஞ்சிலே விதைத்த விதைகளும் கோடி கல்வி கூடம் தாராத பாடமே. தாயே உந்தன் முகம் பார்க்கின்றேன், உந்தன் தோளில் தலை சாய்கின்றேன். யா யா அல்லாஹ் உன்னை வேண்டினேன். தா தாயை தா சுவனம் மீதிலே. இந்த நெஞ்சில் தானே என் பால் சுரந்தது, இந்த வயிற்றில் தானே என் சிறகு முளைத்தது. கொள்கையோடு சொற்றை உன் கரங்கள் தந்தது, நீ விழித்த இரவில் என்னை அருள் அணைத்தது. உள்ளமாய் தங்கமாய் என்ன சொல்வது, உள்ளமாய் தங்கமாய் என்ன சொல்வது. என்னை சுமந்த தாயே என்னை சுவனம் அழைக்குது. தாயே உந்தன் முகம் பார்க்கின்றேன், உந்தன் தோளில் தலை சாய்கின்றேன். யா யா அல்லாஹ் உன்னை வேண்டினேன். தா தாயை தா சுவனம் மீதிலே.